இப்போ ஏரோது ராஜாவின் நாட்கள்ல இயேசு பிறக்கிறார். இவர்கள் எல்லோரும் எருசலேமுக்கு என்ன பண்றாங்க? இந்த சாஸ்திரிகள் வராங்க. கண்டிப்பா மூணு சாஸ்திரிகள்னு எங்கேயுமே போடலை. So we assume that it is a three wise men. நம்ம நினைக்கிறது என்னன்னா மூணு, அவங்க மூணு. இதை நான் சொல்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், நீங்க வசனத்தை வாசிச்சிருந்தா அது தெரியும். அவங்க மூணு கிஃப்ட் ஆண்டவருக்கு என்ன பண்றாங்க? கொடுக்குறாங்க. So we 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 assume that மூணு கிஃப்டை கொடுத்ததுனால அது மூணு பேருன்னு. Never ever in the Bible it is written three wise men. எங்கேயுமே மூன்று சாஸ்திரிகள்னு குறிப்பிடலை. மூன்று கிஃப்டை தான் அவங்க கொடுக்குறாங்க. அப்போ நம்ம மூணு பேருன்னு அசியூம். ஒருவேளை அஞ்சு பேர் ஆறு பேர் கூட வந்திருக்கலாம். There are possibilities. இப்போ இவர்கள் எல்லோரும் எங்க இருந்து வராங்க? கிழக்குல இருந்து, ரொம்ப தூரத்துல இருந்து. I was reading the commentary. வெகு தூரத்துல இருந்து, பல ஆயிரம் கிலோமீட்டர் தூரத்திலிருந்து அவங்க யாரை தேடி வராங்க சொல்லுங்க? இயேசுவை தேடி வருகிறாங்க. ரொம்ப தூரத்திலிருந்து ஆண்டவரை தேடி வருகிறார்கள். இவர்களை போலவே நிறைய பேர் ஆண்டவர் இந்த வேதாகமத்துல ரொம்ப தூரத்திலிருந்து என்ன பண்றாரு? அழைத்து கொண்டு வருகிறார். சில நேரங்கள்ல ஆண்டவர் நம்மள ரொம்ப தூரத்திலிருந்து அழைத்து கொண்டு வருகிறார். ஆண்டவருக்கு பிரியம் இல்லாம ரொம்ப எப்பயுமே நம்ம எங்க தான் இருந்திருப்போம், ரொம்ப தூரத்துல இருந்திருப்போம். ஆண்டவர் அந்த தூரத்துல தூரமா இருந்த நம்ம ஆண்டவர் நம்மளை என்ன பண்றாரு? அழைத்து கொண்டு வருகிறார். அல்லேலூயா சொல்லுங்க. இப்போ தூரத்திலிருந்து, வெகு தூரத்திலிருந்து இந்த இந்த மூணு பேருனே வச்சுக்கலாம். இந்த சாஸ்திரிகள் என்ன பண்றாங்கன்னா இயேசுவை பார்க்கிறதற்காக வருகிறார்கள். நான் அடுத்த பிரசங்கம் ரொம்ப பெருசா எடுத்திருக்கேன், டைம் இருக்குன்னு. இந்த பிரசங்கம் கொஞ்சம் ஷார்ட்டா எடுத்திருக்கேன். அது வேற, மொத்தமாவே வேற புக்ல இருந்து, ஓல்ட் டெஸ்ட்மெண்ட்ல இருந்து. இங்க மூணே மூணு விஷயத்தை தான் இந்த நாள்ல நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். உங்கள் இருதயத்துல அது எப்பொழுதும் இருக்கட்டும். ஒண்ணு, தூரத்திலிருந்து அழைத்து வருகிற இவர்களுக்கு உள்ள என்ன, அதாவது இவர்கள் இன்னும் பார்க்கல, அவங்களுக்கு ஏதோ ஒரு அறிகுறி வருது, நட்சத்திரத்தை கண்டு இங்க யார் பிறந்திருக்கிறா, ஒரு ராஜா பிறந்திருக்கிறாரு அப்படின்னு அவர்கள் இருதயத்துல அவங்க பார்க்கிறாங்க, உணர்றாங்க. அதை நினைச்சிட்டு ஒரு விசுவாசத்தோடு கூட அந்த தூர தேசத்திலிருந்து என்ன பண்றாங்க? இயேசுவை பார்க்கிறதற்காக வருகிறார்கள். அல்லேலூயா. இதே போலதான் ஆபிரகாமையும் ஆண்டவர் என்ன பண்றாரு? சத்தமா சொல்லுங்க. தூர தேசத்திலிருந்து ஆண்டவர் என்ன பண்றாரு? அழைத்து கொண்டு போ சொல்றார். போ, நீ போயிட்டேரு, நீ நேரா நான் சொல்ற இடத்துக்கு போயிட்டேரு, நான் எங்க சொல்றேனோ அந்த இடத்துல ஒரு கூடாரத்தை போட்டு ரெஸ்ட் எடு, திரும்ப அந்த இடத்துல இருந்து கிளம்பு, திரும்ப ஒரு இடத்துக்கு போ, கூடாரத்தை போடு, ரெஸ்ட் எடு, நான் உனக்கு கானான கொடுக்கிற வரைக்கும் நான் சொல்ற பாதையில நீ போய்கிட்டே இரு. அல்லேலூயா. இப்போ தூர தேசத்திலிருந்து ஆண்டவர் இவர்கள் எல்லோரையும் ஆபிரகாம் ஆண்டவர் அழைத்து கொண்டு வருகிறார்.
இந்த தூரமான எப்பயுமே ஒன்னே ஒண்ணு, வேதாகம வியாக்கியானப்படி தூரம் அப்படின்னு நீங்க நினைக்கிறது அந்த டிஸ்டன்ஸ்ன்னு இல்லை. அந்த டிஸ்டன்ஸ் எப்படி வேணா இருக்கலாம். அந்த தூரம் எப்படி இருக்குன்னா, சில நேரத்துல இந்த பத்து கிலோமீட்டர், அந்த கிலோமீட்டர் தூரம் இல்லை. சில நேரம் ஆண்டவருக்கும் நமக்கும் என்னது தூரம். ஆண்டவர் நம்ம கூடவே தான் இருக்கிறார். விசுவாசிக்கிறவங்க அல்லேலூயா சொல்லுங்க. ஆண்டவர் இந்த இடத்துல இருக்கிறார். விசுவாசிக்கிறவங்க அல்லேலூயா சொல்லுங்க. ஆனாலும் சில நேரத்துல ஆண்டவருக்கும் நமக்கும் என்ன இருக்கு? ஒரு இடைவெளி இருக்கு. ஒரு ஆண்டவருக்கும் நமக்கும் ஒரு ஸ்பேஸ் இருக்கு. ஒரு ஆண்டவருக்கும் நமக்கும் ஒரு கேப் இருக்கு. இப்ப எப்பயுமே அந்த ரூம்ல இருந்து இந்த ரூம்ல கூப்பிடுறப்போ சத்தத்தை நம்மளால என்ன பண்ண முடியும்? கேட்க முடியும். அதே மாடியில இருந்துட்டு சத்தமா கூப்பிடுறப்ப சில நேரம் என்ன பண்ணாது? கேட்காது. இல்லை இங்க பக்கத்துல யார் வீடு, டீச்சர் வீடு அங்க இருக்குன்னு வச்சுக்கலாம். இங்க இருந்து அங்க நான் கத்துறேன் அப்படின்னாலும் அந்த சத்தம் அங்க கேட்காது. அப்ப என்ன இதற்கு நடுவுல என்ன இருக்கு? இடைவேளி இருக்கு. ஆண்டவருக்கும் நமக்கும் அநேக நேரம் என்ன இருக்கு? இடைவேளை இருக்கு, ஒரு ஸ்பேஸ் இருக்கு, ஒரு கேப் இருக்கு. சில நேரம் நம்ம நினைச்சுக்கிறோம் இல்ல கேப் இல்லை அப்படின்னு. ஆனா நல்லா நல்லா நீங்க பாத்தீங்கன்னா ஒரு சின்ன அந்த பைப்ல ஃபிக்ஸ் பண்ற பிளம்பர்ஸ்க்கெல்லாம் தெரியும், ஒரு சின்ன ஓட்டை போதும், ஒரு சின்ன கிராக் போதும், அதுல இருந்து என்ன வந்துடும்? தண்ணி வந்துடும். ஒரு சின்ன சின்ன கிராக் போதும். இப்பயும் அந்த எம்சியில ஒட்டணும், அதுல இருந்து ஒவ்வொரு சொட்டா ஒழுகிட்டு தான் இருக்குது அந்த வாட்டர் பியூரிஃபைல இருந்து. ஒரு சின்ன அதை ப்ராப்பரா பேஸ்ட் போட்டு ஒட்டியும் அது சரியா அந்த இடத்துல ஒரு கேப் இல்லை, அதனால அதுல இருந்து ஒவ்வொரு சொட்டு தண்ணியா ஒழுகுது. இதே போலதான் ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார், ஆண்டவரோடு கூட நாம் இருக்கிறோம். ஆனாலும் அந்த ஒரு சின்ன ஒரு சின்ன கிராக் போதும் மொத்த டேங்க்ல இருக்கிற தண்ணியையும் வெளியில எடுத்து விடுறதுக்கு. புரியுறவங்க இல்லையா சொல்லுங்க. ஆண்டவருக்கும் நமக்கும் பெரிய இடைவெளி தேவையில்லை, பெரிய தூரம் தேவையில்லை. ஆனா ஒரு சின்ன இடைவெளி போதும், ஒரு சின்ன கேப் போதும். ஒருத்தர் ரெடியா இருக்கிறான், அவன் தான் யாரு? பிசாசு. சின்ன ஒரு கேப், சின்ன ஒரு ஓட்டை, சின்ன ஒரு கிராக் இருந்தா போதும், உள்ள பூந்து என்ன பண்ணணுமோ எல்லாத்தையும் என்ன பண்ணிடுவான்? பண்ணிடுவான். ஆண்டவருக்கும் நமக்கும் ஒரு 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 சின்ன ஏர் போற அளவு கூட என்ன இருக்கக்கூடாது? இடைவெளி இருக்கக்கூடாது. ஆண்டவரோடு நாம் நெருங்கியவர்களாக இருக்கணும். அல்லேலூயா சொல்லுங்க. தூரம் எப்பயுமே தூரம் ரொம்ப முக்கியம். இந்த இடைவெளியை குறைக்கிறதற்கான ஒரே ஒரு மருந்து ஆண்டவர் மேல் நாம் வைத்திருக்கிற விசுவாசம் மாத்திரமே. சத்தமா சொல்லுங்க.
இது இடைவேளையை எது குறைக்குது? எனக்கும் ஆண்டவருக்கும் இருக்கிற இந்த இந்த ஸ்பேஸை எது குறைக்குது அப்படின்னா அது வேற எதுவுமே இல்லை, ஆண்டவர் மேல் நான் வைத்திருக்கும் விசுவாசம். உங்களுடைய விசுவாசம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா குறையுது, விலகுது, அதன் மேல ஒரு சந்தேகம் வருது அப்படின்னா வெரி சிம்பிள், உங்களுக்கும் ஆண்டவருக்கும் என்ன வரப்போகுது சொல்லுங்க? இடைவேளை, ஒரு கேப் உங்களுக்கும் ஆண்டவருக்கும் வருது. வெனவர் நீங்க எப்பொழுதெல்லாம் அவிசுவாசமா சாத்தான் நம்முடைய இருதயத்துல விதைக்கிறானோ, எப்பொழுதெல்லாம் அவிசுவாசமான காரியத்தை உள்ளத்துல சாத்தான் வைக்கிறானோ, அந்த நேரத்திலெல்லாம் நீங்கள் நினைக்க வேண்டிய ஒரே ஒரு காரியம், எனக்கும் ஆண்டவருக்கும் என்ன பண்ண பார்க்கிறான் சொல்லுங்க? ஒரு இடைவேளையை, ஒரு கேப்பை, ஒரு ஸ்பேஸை உண்டு பண்ண ஒருத்தன் ட்ரை பண்றான். அவன் தான் பொல்லாத பிசாசு. அந்த இடைவெளியை நான் எடுக்க கொடுக்க விட மாட்டேன். ஏன்னா ஆண்டவர் மேல் நான் வைத்திருக்கிற விசுவாசம் மிகவும், சத்தமா சொல்லுங்க, பெரியது. ஆனா அவர் மேல் வைத்திருக்கிற விசுவாசம் அது கண்மலையின் மேல வைக்கப்பட்டது. அது என்று என்ன பண்ணாது? அசையாது, அது நிலையாய் நிற்கிறது. அதனால எனக்கும் ஆண்டவருக்கும் இடையில அந்த தூரத்தை நான் வரவிட மாட்டேன். இவர்கள் தூர தேசத்திலிருந்து வராங்க. சொல்ல வேண்டிய முதல் என்னன்னா, அவருடைய அந்த பயணம் முழுவதும் அவங்க எவ்வளவு தூரம் கடந்து வந்தாங்களோ முழு பயணத்திலும் அவருடைய மொத்த அவருடைய இருதயத்தில் இருந்த ஒரே ஒரு என்ன அப்படின்னா, ஆண்டவர் மேல் இயேசு பிறந்தார் அவங்க என்று அவர்கள் நம்புகிற அந்த விசுவாசம். அந்த விசுவாசத்துல கொஞ்சம் தடையா இருந்திருந்தா கூட இவங்க என்ன பண்ணியிருப்பாங்க? திரும்பி போயிருப்பாங்க. ஒருவேளை வந்திருந்த அந்த நேரத்தில் அவர்கள் பேசியிருக்கலாம், ஐயோ இவ்வளவு தூரம் வந்துட்டோம், இன்னும் காணோம், இந்த நட்சத்திரம் என்ன பண்ணிட்டே இருக்கு, போயிட்டே இருக்கு. ஒருவேளை அவங்க கிட்ட உணவு இல்லாம இருந்திருக்கலாம், இல்ல அவர்கள் கொஞ்சமா உணவு கொண்டு வந்திருக்கலாம், இல்ல அவர்கள் அதை அந்த நட்சத்திரத்தை பார்த்து பார்த்து அது போற வழியிலேயே போயிட்டே இருக்காங்க. ஒருவேளை மூன்று பேர் ஒரு நாள் இரவுல பேசியிருக்கலாம், ஓ இதுக்கு மேல நம்ம போக முடியுமா, இதுக்கு மேல அதை செய்ய முடியுமா, இதுக்கு மேல இயேசுங்கிற ராஜாவை பார்க்க முடியுமா, இல்ல ஒருவேளை அந்த நட்சத்திரத்தை நம்ம தனியா ஒருவேளை தப்பா ஒரு ஒரு கணக்கு பண்ணிட்டோமா அப்படின்னு நிறைய தாட் அவர்களுக்குள்ள தாட்ஸ் அவங்களுக்குள்ள என்ன பண்ணியிருக்கலாம், வந்திருக்கலாம். பட் இருந்தாலும் அவர்கள் எல்லோரும், அந்த சாஸ்திரிகள் எல்லோரும் விடா புடியா இயேசுவை பார்க்கணும்னு வைராக்கியமா போகிறாங்க. அப்படின்னா விசுவாசத்தோடு ஆண்டவர்கிட்ட அந்த விசுவாசம் அவர்கள் உள்ளத்துல இருக்கு. அவருடைய பயணம் முழுவதும் என்ன இருக்கு? விசுவாசம் இருக்கு. ஆண்டவர் இன்று உங்களிடத்திலும் என்னிடத்திலும் எதிர்பார்க்கிற ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, உங்கள் பயணம் முழுவதும், என்னுடைய பயணம் முழுவதும், இந்த சபையின் பயணம் முழுவதும் எதை அடிப்படையாக வைத்திருக்கணும்? ஆண்டவர் மேல் வைத்திருக்கிற சத்தமா சொல்லுங்க, விசுவாசம். முழு கிறிஸ்தவ இந்த பயணமும் கடைசி வரை ஆண்டவரோடு கூட நடக்கிற இந்த பயணம் முழுவதும் விசுவாசத்தை அடிப்படையா வைத்திருக்கணும். விசுவாசத்துல கிராக் விழுந்துருச்சு, கேப் விழுந்துருச்சு, பயணத்துல கூட போறப்போ பாதி நேரம் ஆண்டவர் கூட இல்ல அப்படிங்கிறப்போ எல்லா தடுக்கலும் எல்லா சறுக்கலும் எல்லா போராட்டங்களும் எல்லா பிரச்சனையும் அது தேடி வர வேண்டியதில்லை, நம்மளே அதை தேடி போய்க்கலாம். ஹல்லேலூயா. சில நேரம் எப்பயுமே எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், இங்கிலீஷ்ல எனக்கு மறந்துச்சு, ஆனா இங்கிலீஷ்ல அதை அப்படி சொல்லுவாங்க. நம்ம எல்லாம் என்ன சொல்லுவோம், நடந்து போனா காலில் என்ன குத்திடுச்சு, ஆ காலில் என்ன குத்திடுச்சு. ஆனா இங்கிலீஷ்ல அப்படி இல்லை. எனக்கு அந்த ஸ்டேட்மெண்ட் மறந்துடுச்சு, நான் வேணா குரூப்ல போடுறேன். இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவாங்கன்னா, நான் போய் முள்ள குத்திட்டேன், நான் போய் முள்ளு தேடி வந்து என் காலில் குத்தணும்னு அதை என்னை தேடி வந்து குத்திச்சா? இல்லை, நானா நடந்து போறப்போ கீழே கவனம் இல்லாம என்ன பண்ணிட்டேன், அப்ப முள்ளு என்ன குத்துச்சா, நான் முள்ள குத்துனேனா? நான் தான் முள்ள குத்துனேன். ஆனா எனக்கு தான் என்ன பண்ணுது, வலிக்குது. ஏன்னா அந்த முள்ளு எப்படி இருக்கு, ஷார்ப்பா இருக்கு. அப்போ பிரச்சனை என்ன தேடி வரல, நானா சில நேரம் பிரச்சனையை தேடி போறேன். அந்த பிரச்சனை வர்றப்ப எனக்கு ரொம்ப என்ன பண்ணுது, சத்தமா சொல்லுங்க, வலிக்குது. நிறைய நேரங்கள்ல பிசாசு கொண்டு வந்து பிரச்சனையை விடணும்னு இல்லை, நம்மளே வாலண்டியரா என்ன பண்ணிடுவோம், தேடி போவோம். எப்போ தேடி போறீங்க அப்படின்னா, எப்போ நம்ம அந்த அந்த பிரச்சனையை தேடி போறோம் அப்படின்னா, இந்த பயணத்துல விசுவாசம் குறையிறப்போ பிரச்சனையை நம்மளா தேடி போகிறோம். அல்லேலூயா. இவங்க ரொம்ப தூரம் பிரயாணம் பண்ணி வருகிற இந்த ஃபுல் ஜேர்னிலையும் அவர்களுக்குள்ள ஒன்னே ஒண்ணு ஷேக் ஆகவே இல்லை. அதுதான் அவங்க இருதயத்துல இருந்த, சொல்லுங்க சத்தமா சொல்லுங்க, பல தடவை சொல்லுங்க, விசுவாசம் விசுவாசம் சொல்லுங்க. ஹல்லேலூயா. அவர் உள்ளத்துல இருந்த அந்த விசுவாசம் அவர்களை துளி அளவு கூட சந்தேகப்பட வைக்கல. அவங்க இயேசுவை இந்த ஒரு ராஜா என்ன பண்ணியிருக்கிறாரு, பிறந்திருக்கிறார், நான் அவரை பார்க்க போகிற. விசுவாசம் இல்லாம ஆண்டவரை பிரியப்படுத்துவது மிக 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 இல்ல கூடாத காரியம். நீங்க விசுவாசம் இல்லை அப்படின்னா நீங்க செபிக்கிற ஜெபமும் ஆண்டவர்கிட்ட போகாது. விசுவாசமான வார்த்தைகள் வாயிலிருந்து வரல அப்படின்னா நம்ம ஜெபிக்கிற ஜெபம் ஆண்டவர்கிட்ட போகாது. விசுவாசமான வார்த்தைகளை, விசுவாசத்தை எப்பொழுதும் அறிக்கை செய்கிற பிள்ளைகளாக இருக்க ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். சத்தமா இல்லையா சொல்லுங்க. எப்பொழுதும் எப்பொழுது விசுவாசமான வார்த்தைகள் உங்கள் வாயிலும் என் வாயிலிருந்து வரட்டும். எப்பொழுதும் அவிசுவாசமான வார்த்தைகள் எல்லாம் நம் வாயை விட்டு இயேசுவின் நாமத்திலே நீங்கட்டும்.
அல்லேலூயா. எப்பொழுது விசுவாசமாய் பேச, எப்பொழுது ஆண்டவர் என்னோடு இருக்கிறார், ஆண்டவர் என்னை பாதுகாக்கிறார், ஆண்டவர் என்னை நடத்துகிறார், ஆண்டவர் என்னை போஷிக்கிறார், கஷ்டத்தின் கண்ணீரின் மத்தியில அவர் என்னோடு கூட இருக்கிறார், என்னை அரவணைக்கிறார், என் கண்ணீரை துடைக்கிறார், என் காயங்களை எல்லாம் கட்டுகிறார் அப்படின்னு விசுவாசமா ஆண்டவரை நோக்கி சொல்லணும். ஆண்டவர் என்னை விட்டுட்டாரு, ஆண்டவர் என்னை விட்டு போயிட்டாரு, ஆண்டவர் இப்படி பண்ணிட்டாரு, ஆண்டவர் அப்படி பண்ணிட்டாரு, ஆண்டவர் என்னை இப்படி இப்படி செஞ்சுட்டாரு, நகோமி மாதிரி சொல்லக்கூடாது. ஹல்லேலூயா. ரூத்த போல விசுவாசத்தோடு மோவாபிய தேசத்திலிருந்து தூரத்திலிருந்து விசுவாசத்தோடு கூட யாரோடு கூட வர்றாங்க? யாரோடு கூட வந்தாங்க? ரூத் யாரோடு கூட வந்தாங்க? நகோமி யாரு? ஆ, அப்ப விசுவாசத்தோடு கூட இருக்கிற மருமகள் எல்லாம் யாரோடு கூட போகணும்? உனக்கு சேர்த்தான் மாமியாரோடு கூட போகணும். ஹல்லேலூயா. என்னமோ மாமியார் பண்ணிட்டு போறாங்க, நெக்ஸ்ட் என்னமோ பண்ணிட்டு போறாங்க. ஆனா அந்த மாமியார் மூலியமா உங்களுக்கு ஒரு நன்மை ஆண்டவர் வைத்திருக்கிறார். அது சத்தமா இல்லையோ சொல்லுங்க. என்ன எப்படி இருந்தா என்ன, அவங்க நல்லவங்களா இருந்தாலும் ஸ்தோத்திரம், அவங்க நல்லவங்களா இல்லைனாலும் ஸ்தோத்திரம், அவங்க கோவப்பட்டாலும் ஸ்தோத்திரம், அன்பா பேசினாலும் ஸ்தோத்திரம். ஆனா கூட போற பொண்ணு ஒழுங்கா என்ன பண்ணிக்கும்? ஒரு ஆசீர்வாதத்தோடு பிழைச்சிக்கும். எது கூட போலையோ அது அதுவும் பிழைக்காது, அவனை கல்யாணம் பண்ணவனையும் பிழைக்க விடாது, அந்த குடும்பத்தையும் பிழைக்க விடாது. அல்லேலூயா. நிறைய மாமியாருங்களுக்கெல்லாம் சந்தோஷம். நான் உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக சொல்லலை, நான் வசனத்தை தான் சொல்றேன். அங்க ஓர்பால் போயாச்சு, ஆனா ரூத் போகல. ஓர்பால், நான் இதுல பெரிய பிரசங்கமே பண்ணியிருக்கேன். மோவாபிய தேசத்திலிருந்து இந்த இஸ்ரவேல் தேசத்துக்குள்ள வரணும் அப்படின்னா லாங்குவேஜ் வேற, உடை வேற, நடை வேற, உணவு வேற, எல்லாமே வேற. இங்க மோவாப்ல இருந்து ரூத்துக்கு நல்லா தெரியும், எபிரேயர்களுடைய பழக்க வழக்கம் வேற, உடை வேற, எப்பொழுது முக்காடு போடணும், முகத்தை காமிக்கவே கூடாது, உணவு வேற, அங்க இருக்கிற ஆட்கள் எல்லாம் வேற. ஆனாலும் விசுவாசத்தோடு கூட தூர தேசத்திலிருந்து யாரோடு கூட வர்றாங்க? நகோமியோடு கூட வர்றாங்க. அதனாலதான் ஆண்டவர் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். அதுல மிகப்பெரிய ஒரு அற்புதமான காரியம் என்னன்னா, அந்த சந்ததி மூலம் தான் இயேசு வருகிறார். தூரத்திலிருந்து வந்த ரூத் மூலியமாக இயேசு கிறிஸ்து பிறக்கிறார். அதே இயேசுதான் சொல்றார், தூரமா என்னை விட்டு போயிடாத, தூரத்திலிருந்து வந்து, வெகு தூரத்திலிருந்து வந்து, வானத்திலிருந்து இறங்கி உனக்காக நான் வந்து உனக்காக மரித்து பிற்கப்பட்டு திரும்ப மூன்றாம் நாள் உயிரோடு இருந்து பரலோகத்தில் இருக்கிறேன். நீ என்னை விட்டு என்ன போகாத, தூரமா போகாத.
Don't go far away from me, I came from far. நான் ரொம்ப தூரத்திலிருந்து உனக்காக வந்திருக்கேன், நீ என்னை விட்டு தூரமா போகாத, தூரமா போக. ஓகே, அடுத்த வசனத்திற்கு போயிடலாம். இவருடைய விசுவாசம், இவர்கள் தொடர்ந்து அங்கிருந்து வந்த இந்த விசுவாசத்துல, இவருடைய ஜேர்னில ஒரு பெரிய விசுவாசம் இருக்கு. ஆண்டவரை இயேசு நமக்காக பிறந்திருக்கிறாருன்னு நம்பி அந்த நாள்ல வருகிறாங்க. ஆண்டவரை வந்து என்ன பண்றாங்க? பார்க்கிறாங்க. ஹல்லேலூயா. அங்க கிழக்கிலே ரெண்டாவது வருஷம் அவருடைய நட்சத்திரத்தை கண்டு அவரை பணிந்து கொள்ள வந்தோம் வந்தோம் என்று சொல்றார்கள். இப்போ இவங்க நேரா, நல்லா எல்லாரும் கவனிங்க, இப்ப நேரா எங்க இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஆண்டவர் அழகா, நீங்க பொறுமையா வசனத்தை படிக்கணும். பொறுமையா படிக்கிறப்போ அது இனிமையா இருக்கும். எப்படி இருக்கும்? சத்தமா சொல்லுங்க. இனிமையா இருக்கும். அதை கேட்கிறதற்கே மிக ஆவலா வாஞ்சியா இருக்கும். இவங்க தூர தேசத்திலிருந்து வந்த உடனே அந்த நட்சத்திரம் முதல்ல இவங்களை எங்க கொண்டு போய் விடுது பாத்தீங்களா? எங்க கொண்டு போய் விட்டுருச்சு? அங்கதானே விட்டுருச்சு. அங்க போய் நேரா, எனக்கு தெரியல அது இவங்களை கொண்டு போய் விட்டுச்சா இல்லை இவங்களே ஊருக்குள்ள வந்தவொடனே ராஜாவை பார்த்துட்டு தான் அடுத்த வேலையை பார்க்கணும்னு நினைச்சாங்களேன்னு எனக்கு தெரியல. இன்னொரு மித்து இருக்கு, இவர்கள் மூன்று பேரும் மூன்று சாஸ்திரிகள் அல்ல மூன்று ராஜாக்களாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சில பிபிலிக்கல் ஸ்காலர்ஸ் சொல்றாங்க. அதனாலதான் இந்த மூன்று ராஜாக்களும் யாரை முதல்ல பார்க்க போறாங்க? ராஜாவை பார்க்க போறாங்க. அது எப்படி வேணா இருந்துச்சு போட்டோம், ஆனா யாரை பார்க்க போறாங்க? முதல்ல அங்க போய் பார்க்க. இப்போ அவர்கள் எல்லோரும் கலங்கினார்கள், எல்லோரும் கூடி எங்க எங்க இயேசு பிறக்கிறார், கிறிஸ்துவானவர் எங்க பிறக்கிறார் சொன்னே தெரிஞ்சிருச்சு. அதற்கு அவர் எங்க பிறக்க போகிறார்? யூதேயாவில் உள்ள பெத்லஹேமிலே பிறக்கிறார். ஹல்லேலூயா. அப்போ உன்னிலிருந்து புறப்படுவார் என்ற தீர்க்கதரிசினால் எழுதப்பட்டது என்றார்கள். அப்பொழுது ஏரோது அவர்களை கூப்பிட்டு எப்படி சொல்றான்? ரகசியமாய் அழைத்து, ஏழாவது வசனத்தை பாருங்க பார்க்கலாம், உங்க பைபிளை திறந்து, நட்சத்திரம் காணப்பட்ட காலத்தை எல்லாவற்றையும் திட்டமாய் விசாரித்து, நீங்கள் பிள்ளையை குறித்து எப்படி விசாரிங்க? திட்டமாய் விசாரிங்க, அதை காணும்படி நான் வந்து என்ன பண்ணணும்? பணிந்து கொள்ளும்படி எனக்கு அறிவிங்கள் என்று சொல்லி அவர்களை என்ன பண்றான் அப்படின்னா நல்லா விவரமா என்ன சொல்லி அனுப்புறான், நீங்க போய் இயேசு எங்க இருக்கிறான்னு எனக்கு சொல்லுங்க. ரகசியமா கூப்பிட்டு திட்டமா விசாரிக்க சொல்றான். இதே போலதான் சாத்தான் உங்களையும் என்னையும் ரகசியமா எப்பொழுதும் கண்காணிச்சுட்டே தான் இருப்பான். அல்ல இல்லையா சொல்லுங்க. எப்படி ஏரோது ரகசியமா ரகசியமா பண்றானோ அதே போலதான் சாத்தான் எப்பொழுது உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆண்டவரை விட்டு பிரிக்கும்படியாக, விசுவாசத்தின் அந்த அந்த பேஸ்மெண்ட்டை குலைக்கும்படியாக ரகசியமா பிளான் பண்ணிட்டே தான் இருப்பான். யாரு பிளான் பண்றாங்களோ இல்லையோ, சாத்தான் ஒரு சீக்ரெட் பிளானை உங்க வாழ்க்கையில வச்சிருக்கிறான். எப்பயுமே every reaction has an opposite reaction. என்ன என்ன நியூட்டனோட எத்தனாவது லா அது? செகண்ட், ஒருத்தன் செகண்டுங்கிறான், ஒருத்தன் தேர்டுங்கிறான். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
ஏதோ ஒரு லா. ஆனா நியூட்டனோட லா தானே அது. சரி, வீட்டில் போய் சண்டை போட்டுக்கலாம். நியூட்டனோட லா, ஒவ்வொரு வினைக்கும் ஒரு எதிர்வினை உண்டு அப்படிங்கிற மாதிரி ஆண்டவர் உங்கள் மேல என்ன வச்சிருக்கிறார்? ஒரு திட்டத்தை வச்சிருக்கிறார். பிசாசும் உங்க மேல என்ன வச்சிருக்கிறான்? அல்லேலூயா சொல்லுங்க. நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். இயேசு மாத்திரம் உங்கள் மேல ஒரு திட்டத்தை வைக்கல, சாத்தானும் உங்க மேல ஒரு திட்டத்தை வச்சிருக்கிறான். இயேசு வைக்கிற திட்டம் உங்களை நித்திய ஜீவனுக்குள்ள ஆசீர்வாதமான பிள்ளையாக அழைத்து செல்லும். சாத்தான் வைத்திருக்கிற திட்டம் உங்களை என்ன பண்ணும் அப்படின்னா, அது ஆசீர்வாதத்தை சாபத்மா மாற்றி உங்களை நரகத்திற்கு அழைத்து செல்லும். இப்ப ஆண்டுடைய திட்டம் நம் வாழ்க்கையில செயல்படணுமா, சாத்தானோட திட்டம் நம் வாழ்க்கையில செயல்படணுமா அப்படின்னு டிசைட் பண்ண போறதும் யாரு தான் சொல்லுங்க? நம்ம தான். எல்லா அடிப்படை அடிப்படை பிரச்சனைக்கும் காரணம் யாரு தான்? நம்ம தான். நம்ம சரியா, நான் அதனால தான் நீங்கன்னு சொல்லலை, என்னையும் சேர்த்து தான் சொல்றேன். நம்ம சரியாயிட்டா எல்லாம் சரியாயிரும். அல்லேலூயா சொல்லுங்க. நம்ம கொஞ்சம் ஞானமா இருந்துட்டோம் அப்படின்னா எல்லாம் சரியாயிரும். அல்லேலூயா. ஞானமும் புத்தியும் யாரிடத்துல இருந்து வரும்? சில நேரங்கள்ல நடக்கிறது தான். சில நேரங்கள் ஆண்டவர் அநேக காரியங்களை நம்ம வாழ்க்கையில எவ்வளவு ஞானமா புத்தியா இருந்தாலும் அனுமதிப்பார். அது எதற்குன்னா நம்மளை இன்னும் ஆண்டவர் என்ன பண்றது இருக்கு, ஒரு ஞானம் ஏன் ஞானத்தை விட பெருசு இல்லப்பா, அதனால உன்னை நான் இன்னும் என்ன பண்றேன், உருவாக்குறேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுவார். இவங்க எல்லோரும் வந்த உடனே ஆண்டவரை பார்க்கிறாங்க. அவர்கள் போகையில் பிள்ளை இருந்த ஸ்தலத்திற்கு மேல் ஒன்பதாவது வசனத்தில் அவர்களுக்கு முன் சென்றது. அவர்கள் அந்த நட்சத்திரத்தை கண்டபோது மிகுந்த ஆனந்த சந்தோஷம் அடைந்தார்கள். அவர்கள் விழு சாஷ்டாங்கமாய் விழுந்து அதை பணிந்து கொண்டு தங்கள் பொக்கிஷங்களை எல்லாம் திறந்து பொன்னையும் தூப வர்க்கத்தையும் வெள்ளை போளத்தையும் அதற்கு காணிக்கையாக வைத்தார்கள். ஆண்டவருக்கு காணிக்கைய இயேசுவுக்கு முன்பாக வைக்க வைப்பதன் மூலியமாக ஆண்டவருக்கு உண்மையுள்ள ஒரு ஆராதனை அவங்க என்ன பண்றாங்க, செய்றாங்க. இந்த வைஸ் பர்சன்ஸ், இந்த சாஸ்திரியுடைய முழு பயணமும் ஆண்டவரை ஆராதிப்பதை நோக்கமாக வைத்திருக்கிறது. அல்லேலூயா சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. இவர் வருகிற இந்த பாதை முழுவதின் பேஸ்மெண்ட் என்ன அப்படின்னா ஆண்டவர் மேல் வைத்திருக்கிற அடிப்படை விசுவாசம். ரெண்டாவது இவர்கள் நினைவில் இருக்கிற காரியம் என்னன்னா, நேரா போய் சாஷ்டாங்கமா விழுந்து ஆண்டவரை என்ன பண்ணணும், ஆராதிக்கணும். I want worship the Lord. உங்களுடைய என்னுடைய முழு பயணமும் எப்படி இருக்குன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நான் ஆராதிக்கணும். அல்லேலூயா சொல்லுங்க. அவருடைய நாமத்தை நான் நோக்கி பார்க்கணும். நான் அவரை ஆராதிச்சுட்டே நான் போயிட்டே இருப்பேன். என்னை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இடத்துல ஆண்டவர் சரியாக சேர்த்து விடுவார். இவர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து பாடி துதித்து ஆராதிக்கும் போது ஆண்டவர் எரிகோ கோட்டையெல்லாம் என்ன பண்றாரு, உடைக்கிறார். இவரெல்லாம் ஒன்று சேர்ந்து பாடி ஆண்டவர் ஆராதிக்கும் போது கையை நீட்டின உடனே எல்லாம் செங்கடல்லாம் ரெண்டா என்ன பண்ணுது, பிளக்குது. இவர் ஒன்று சேர்ந்து பாடி ஆண்டவர் ஆராதிக்கும் போது பவுலையும் சீலாவையும் ஆண்டவர் எல்லா கட்டுகள் கைகளாம் உடைச்சு ஆண்டவர் வெளியில கொண்டு வரார். இவருடைய முழு பயணமும் உங்களுடைய என்னுடைய இந்த சபையின் முழு பயணமும் ஆண்டவரை ஆராதிப்பதை மாத்திரம் தான் நோக்கமா வைத்திருக்கணும்.
அல்லேலூயா நேரம் சொல்லியிருக்கணும், சத்தமா சொல்லணும். ஆண்டவரை ஆராதிக்கும் போது ஓ என்ன இவர்கள் எல்லாம் பார்க்கிறாங்க அப்படி எல்லாம் இல்ல. ஆண்டவரை ஆராதிக்கிறதுக்கு எப்பொழுதும் ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கணும்னு அவசியம் இல்லை. அதற்காக போய் பாவம் செய்யாதீங்க. ஹalleluya. ஆண்டவரை ஆராதிக்கிறவங்க எப்பொழுதும் தைரியமா வந்து ஆண்டவரை ஆராதிக்கணும்னு நெசசரி இல்லை. ஆண்டவரை ஆராதிக்கிறவங்க எப்பொழுதும் சந்தோஷமா ஆண்டவர் ஆராதிக்கணும்னு நெசசரி இல்லை. ஆண்டவரை ஆராதிக்கும் போது உள்ளம் உடைந்த ஆண்டவர் சமூகத்துல வந்து நிற்கிறப்பவும் ஆண்டவர் உங்க ஆராதனையை கேட்கிறார். அவர்கள் பண்ண எல்லா ஜெபத்திலும் அந்த தேவாலயத்திற்கு முன்னாடி நின்று பண்ணா பாருங்க ஒரு ஜெபம், அதுதான் மேன்மையான ஒரு ஜெபம். அல்லேலூயா. Broken spirit, ஆண்டவர் சமூகத்திற்கு உடைந்த உள்ளத்தை ஆண்டவர் பார்க்கிறார். உடைந்த உள்ளத்தை ஆராதனை வேலைகளை ஆண்டவர் கட்டுகிறார். I may not be perfect Lord, நான் ஒரு பர்ஃபெக்டா இல்லாம இருந்தாலும் நான் உம்மை ஆராதிக்கிறேன். You will make me perfect Lord. நீர் என்ன பர்ஃபெக்டா ஒவ்வொரு நாளும் குயவன் வனைகிறது போல என்னை நீர் என்ன பண்றீர்? வனைகிறீர். Nobody can judge each other. அவங்க இப்படி இவங்க அப்படி, அந்த பிரதர் சரியா வசனத்தை வாசிக்கிறது இல்ல, இந்த பிரதர் சரியா வசனத்தை வாசிக்கிறது இல்ல, இவர் இப்படி ஆராதனை பண்றார், இந்த பிரதர் வெளியில அப்படி இருக்கார், அவர் எப்படி இங்க வந்து ஆராதனை பண்றார், இந்த பையன் வெளியில இப்படி பண்ணிட்டு இருக்கான், அவன் இப்படி வந்து இங்க வந்து எப்படி ஆராதனை பண்றான், அவன் இப்படி பண்ணிட்டு இருக்கா, பாஸ்டர் எப்படி அவனை மேல நிக்க வச்சாரு. ஹalleluya. அவனை தான் ஆண்டவர் முதல்ல பார்ப்பார், அவன்கிட்ட தான் போய் பக்கத்துல நிப்பார். வியாதி உள்ளவனுக்கு தான் யாரு வேணும் சொல்லுங்க? டாக்டர் வேணும், வைத்தியன் வேணும். உடைஞ்சு போயிருக்கவனுக்கு தான் முதல்ல இயேசு வேணும். நல்லா இருக்கிறவங்களோட இயேசு எப்பவும் இருக்கிறார். அல்லேலூயா. உடைஞ்சு போய் நிக்கிறவனுக்கு தான் இயேசு வேணும். பாவியான ஒரு மனுஷனுக்கு தான் இயேசு தேவை. முதல்ல இயேசு தேவை. நீங்க மனம் திரும்பியாச்சு, ஆண்டவரை ஏற்று இயேசு எப்பொழுதும் உங்களோடு கூட இருக்கிறார். ஆனா நீங்க கூட்டமா ஒரு இடத்துல இருக்கிறப்போ பாவியான ஒரு மனுஷனை தான் இயேசு தேடி போவார். அத்தனை பேர் சீஷர்கள் பரிசேயர்கள் எல்லாம் இருந்தாலும் இயேசு சகேயுவை தான் தேடி போறார். அல்லேலூயா. அத்தனை பேரு இருந்தாலும் இங்க இந்த ஸ்திரீ அநேக பாவங்களை செஞ்சு கஷ்டப்பட்டு இப்போ நிக்கல அப்படிங்கிறப்போ தைரியமா போய் இயேசுவின் அந்த வஸ்திரத்தை என்ன பண்றாங்க? தொடுறாங்க. வியாதியனுக்கு வைத்தியம் வைத்தியம் தான் முதல்ல தேவை. அப்படின்னா நொறுங்கி உடைஞ்சிருக்கிற பாவத்திற்கு உள்ள இருக்கிற அவர்களை தான் முதல்ல இயேசு என்ன பண்றாரு? தேடி போகிறார். அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க பார்க்கலாம். லேவியன் விலகி போறா, ஆசாரியன் விலகி போறா, நல்ல சமாரியன் என்ன பண்றான்?
ஐயோ தெரியலையா? தூக்கி காயத்தை கட்டி அவனை கொண்டு போய் சத்திரத்துல விட்டு அவனுக்கு தேவையான எல்லாவற்றையும் செய்து, ஓ இந்தாங்க காசு, இதை வச்சுக்கங்க, தேவையானதை செய்யுங்க, இன்னும் பத்தலையா நான் திரும்ப வந்து நீங்க செலவு பண்ற பணத்தை எல்லாம் தருகிறேன். லேவியன் விலகுறான், ஆசாரியன் விலகுறான், நல்ல சமாரியன் அவனை தூக்கி எடுக்கிறான். ஹல்லேலூயா. உங்களையும் ஆண்டவர் என்னையும் நல்ல சமாரியனாக அழைக்க அழைத்திருக்கிறார். விசுவாசத்தோட அல்லேலூயா சொல்லுங்க. இன்னும் சத்தமா அல்லேலூயா சொல்லுங்க. இங்க ஆண்டவரை ஆராதிப்பதே நம்முடைய வாழ்க்கை பயணத்தின் ஒரே நோக்கமாய் இருக்கிறது. நீங்க உங்க மனசுல எப்பயுமே நினைச்சுக்கணும், ஆண்டவரை நான் எப்பொழுதும் ஆராதிக்கணும், அது ஒண்ணுதான் என் உள்ளத்துல இருக்கிறது. ஹல்லேலூயா. மூன்றாவது காரியத்திற்கு போயிடலாம். A wise person journey is of a change. அப்படின்னா நீங்கள் தூரமா விசுவாசத்தோடு ஆண்டவரை நம்பி அவரை வந்து ஆராதிக்கும் போது உங்கள் வாழ்க்கை ஆண்டவர் அப்படியே மாற்றுகிறார். இங்க இந்த வசனத்துல என்ன போட்டிருக்கு அப்படின்னா, அவர்கள் வந்த வழியாக திரும்பி என்ன பண்ணல, போகல. வாசிங்க பார்க்கலாம் அந்த வசனத்தை. பின்பு அவர்கள் ஏரோதினிடத்திற்கு திரும்பி போக வேண்டாம் என்று சொப்பனத்தில் தேவனால் எச்சரிக்கப்பட்டு வேறு வழியாய் தங்கள் தேசத்திற்கு திரும்பி. அவங்க ஏன் ஏரோதுவை முதல்ல பார்க்க போனாங்கன்னு தெரியல. ஆனா ஆண்டவர் சத்தத்தை கேட்டதற்கு அப்புறம் அவங்க ஏரோது கிட்ட என்ன பண்ணல, போகல. நீங்க எங்க இருந்து எப்படி வந்தீங்க, என்ன போராட்டத்துல வந்தீங்க, என்ன பிரச்சனையில வந்தீங்க, என்ன கஷ்டத்துல ஆண்டவர்கிட்ட வந்தீங்க, அது ஒரு ஜேர்னியா இருந்தாலும் ஆண்டவர் சமூகத்துல வந்ததற்கு அப்புறம் திரும்பி போகிற ஜேர்னிய ஆண்டவர் ஆசீர்வாதமான ஜேர்னியாக மாற்றுகிறார். இவர்கள் திரும்பி வந்த வண்ணமாக போகல, திரும்பி வேறு வழியாக போகிறாங்க. அது ஆசீர்வாதமான ஒரு வழி. நீங்க வர்ற வழியில ஆண்டவர் உங்களை திருப்பி அனுப்பவே மாட்டார். கண்ணீரோட ஆண்டவர் திருப்பி போக விட மாட்டார். அல்லேலூயா சொல்லுங்க. கஷ்டத்தோட ஆண்டவர் திருப்பி போக விட மாட்டார். வியாதியோட அப்படியே விட்டுற மாட்டார். போராட்டத்தை அப்படியே கொடுத்து விட்டுற மாட்டார். அந்த அந்த ஆண்டவர் கிட்ட நீங்க வருகிற பிரச்சனையில ஆண்டவர் உங்களை அப்படி திருப்ப அனுப்ப மாட்டார். திருப்பி அனுப்பும் போது அவை எல்லாவற்றையும் மாற்றி யெகோவா ஷாலோம் சமாதானத்தை தந்து நம்மை திருப்பி அனுப்புகிறார். ஆனா அந்த திருப்பி அனுப்புற வரைக்கும் ஆண்டவர் கையில் என்ன பண்ணியிருக்கணும்? அடங்க, நல்லா சத்தமா சொல்லுங்க. Oh Lord, I am in your hand, Lord. நான் உம்முடைய கரத்திலே அடங்கி அமைதியா இருக்கேன். விசுவாசம் என் அடிப்படையா இருக்கிறது. என் ஜேர்னி முழுவதுமே ஆராதிப்பது நோக்கமா இருக்கிறது. நான் வந்த வண்ணமா திரும்பி போக போறதில்ல. நான் திரும்பி போறப்போ நான் வந்த எல்லா பிரச்சனை கண்ணீர் எல்லாவற்றையும் மாற்றி நான் திரும்பி போய் அந்த இடத்துல நிற்கிறப்போ எந்த இடத்துல அவமானத்தோடு பிரச்சனையோடு போராட்டத்தோடு நின்னனோ அதே இடத்துல என் முகத்தை நீர் உயர்த்தி, என் முகத்தை நீர் பிரகாசிக்க பண்ணி என் தலையை நீர் உயர்த்துவீங்கிற விசுவாசத்தோடு ஆண்டவர் சமூகத்தில் இருக்கணும்.
விசுவாசிக்கிறவங்க அல்லேலூயா சொல்லுங்க. உங்களுடைய முழு பயணமும் இந்த சாஸ்திரிகள் போல இருக்கட்டும். விசுவாசத்தை அடிப்படையா வச்சிருக்கட்டும். அல்லேலூயா. ஆண்டவரை ஆராதிப்பதை நோக்கமா வச்சிருக்கட்டும். அல்லேலூயா. வந்த வழி போல நான் இருக்க மாட்டேன், திரும்பி போகும்போது ஆண்டவர் என்னை சிறப்பா கொண்டு போவாருங்கிற விசுவாசம் உங்கள் உள்ளத்தில் இருக்கட்டும். அல்லேலூயா சொல்லுங்க.